தடி தாடிக்காரன் தடி பார்வையாளர்களுக்கு வணக்கம். கங்கனா கன்னத்தில் கை சின்னம் வரைந்த சிஐஎஸ்எஃப் பாதுகாப்புத்துறை அதிகாரிக்கு நம்ம ஒரு சல்யூட்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அந்த மோடியோட ஆட்சி காலத்தில் விவசாயிகளோட போராட்டம் மிகப்பெரிய அளவில் முன்னெடுக்கப்பட்டுச்சு. அது ஒரு வருஷத்துக்கு மேலே அதில் நடந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா 700க்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து உயிரிழந்தார்கள். ஆனாலும் அந்த விவசாயிகள் போராட்டத்தை புறக்கணித்து கடைசி வரைக்கும் மோடி அந்த இடத்துல வந்து அவங்களுக்கான தீர்வை கொடுக்காமலே புறக்கணிச்சுக்கிட்டு இருந்த சூழலில் கண்டிப்பாக இது வந்து ஒன்றும் நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு கடைசியில் அடிபணிஞ்சு அந்த மோடி அன்றைக்கு அந்த சட்டங்கள் வந்து இந்த போராட்டத்தின் வாயிலாகத்தான் என்னாச்சு, இன்றைக்கு அது நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். ஆனால் அந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக தான் இந்த கங்கனா அப்படிங்கிற அந்த நடிகை என்ன பண்ணாப்புல, அன்றைக்கு 100க்கும் 200க்கும் வந்து இவங்க போராடுறாங்கன்னு ஒரு தரந்தாழ்ந்த ஒரு பேச்சை தான் ஒரு நடிகை நம்மளை என்ன பண்ண முடியாது, நம்ம பிஜேபியோட நெருங்கிய உறவில் இருக்கோம், அதனால நம்ம என்ன பண்ண முடியாது, நம்மளை யாரும் என்ன பண்ண முடியாது அப்படிங்கிற அந்த ஆணவ திமிருக்கு விழுந்த அடி தான் பார்த்திங்கன்னா அந்த விமான நிலையத்தில் அந்த சிஐஎஸ்எஃப் அதிகாரி கன்னத்திலேயே கைச்சின்னம் வரைஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லணும். அதனால் இந்த கங்கனாவுக்கு விழுந்த அடி கண்டிப்பாக பிஜேபியில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் உளும் அப்படிங்கிறதுக்கான இண்டிகேஷன் தான் இந்த சிஐஎஸ்எஃப் அதிகாரி கொடுத்த மிகப்பெரிய அறை அப்படிங்கிறது நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கண்டிப்பாக இந்த சிஐஎஸ்எஃப் அதிகாரி மாதிரியே எத்தனை ஆண்களும் பெண்களும் எந்த மக்களும் இவங்களை வந்து எப்போமாவது ஒரு காரணத்தில் அவங்க மாட்டினாங்கன்னா அவங்கள என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்கும் அவங்க மீதான கோபம் இருக்கத்தான் செய்யும். அதோட வெளிப்பாடு தான் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கன்னத்திலேயே கை சின்னம் வரைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது கண்டிப்பாக. அதனால் அதிகார துஷ்பிரயோகம், அதிகார திமிர், ஆணவம், நாம தான் இருக்கோம், நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது மிகப்பெரிய பாடமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.